வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 3ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே பல்வேறு விடயங்கள் இன்றைய தினம் பேசு பொருளாக இருக்கிறது. குறிப்பாக ஐநா மனித உரிமைகள் அமர்வு தொடர்பான விடயங்கள் பேசப்படுகின்றன. அதற்கு வழமை போலவே இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கின்ற வகையிலே அந்த அமர்வுகள் இடம்பெற்றிருந்தாலும் காலப்போக்கிலே அவை தணிந்து செல்வதும் பின்னர் இலங்கை அரசானது தன்னுடைய நிலைப்பாட்டை தொடர்வதுமாக இந்த மனித உரிமை அமர்வுகள் இருக்கிறது. யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் சென்றாலும் அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. யுத்தம் உக்கிரம் பெற்றிருக்கின்ற போதும் எந்த விதமான விடயங்களிலும் மாற்றங்கள் இருக்கவில்லை. அதே போல யுத்தம் ஆரம்பித்த காலம் தொடக்கம் இந்த விடயங்களிலே ஒரு இழுபறி நிலைமையை காண முடிகிறது. காரணம், ஐநா அமர்வுகள் நேரத்திலே பேசப்படுவதும் பின்னர் அவை கிடப்பில் போடப்படுவதும் மாற்றப்பட வேண்டிய காலகட்டத்திலே இந்த உலக அமைப்புகள் இருக்கிறது. இதே நேரத்திலே இலங்கை அரசியலிலே ஜனாதிபதி தேர்தல் என்பது தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டு வருகிறது. இதிலே ராஜபக்ஷ குடும்பத்தினர் தமிழ் மக்களை புறக்கணித்தே தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வது வழமை. அதனையும் பெரும்பான்மை மக்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாக்களித்து குறித்த குடும்பத்தினர் தொடர்ச்சியாக ஜனாதிபதி ஆசனத்திலே அமர்வதற்கு அவர்கள் தங்களால் முடிந்த விடயங்களை செய்து வந்திருந்தார்கள். இப்பொழுது அது மாற்றம் பெறுகின்ற காலம் வந்திருக்கிறது. முதல் தடவையாக மக்கள் அவர்களை ஜனாதிபதி ஆசனத்திலிருந்து அகற்றப் போகிறார்கள் இந்த தேர்தலிலே. குறிப்பாக தமிழர்கள் பிரச்சனைகள் குறித்து பேசப்படாத ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருக்கிறது நாமல் ராஜபக்ஷவினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே. அதிலே ஒற்றையாட்சி பாதுகாக்கப்படுகின்ற விடயமும் பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற விடயமும் பேசப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தந்தை செல்வாவுடைய சித்தாந்தத்தை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம், அதாவது சஜித்தை ஆதரிக்கிறது என்கின்ற தீர்மானமானது தந்தை செல்வாவுடைய சித்தாந்தத்தை மீறிய செயல் என கூறப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்கள் யாரால் கூறப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே ஸ்ரீதரன் அவர்கள் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது என பகிரங்கமாக இப்பொழுது பேசியிருக்கிறார். எனவே தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி மோதல் இப்பொழுது மேலும் அதிகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக இன்றைய தினம் தரப்பட்டிருப்பதும் இந்த ஐநா தொடர்பான விடயங்கள், ஐநா இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விடயங்களே தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். பொறுப்பு குரலுக்காக இலங்கைக்கு அழுத்தம், மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்து என்பதே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய அத்தனை சாத்தியப்பாடுகளையும் பரிசீலிக்குமாறு உறுப்பு நாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கோரியுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே இலங்கை தொடர்பாக முதற்கட்ட அறிக்கை, அதாவது கூட்ட முன்னாய்த்த அறிக்கையிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை பொறுப்புக்கூறச் செய்வதற்கு உறுப்பு நாடுகள் தம்மாலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை வலியுறுத்தியுள்ளது. பரந்த அளவிலான பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளிலே ஒரு பகுதியாகவும் சர்வதேச சட்டத்துக்கு இணங்கவும் மனித உரிமை மீறல்களிலே ஈடுபடக்கூடியதாக கூறப்படுகின்ற தனிநபர்களுக்கு எதிரான சொத்து முடக்கம் மற்றும் பயணத்தடை போன்றவற்றை மேலும் பல்வேறுபட்ட தடைகளையும் ஆராயுமாறும் அந்த அறிக்கையிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நடவடிக்கைகள் மற்றும் நகர்வுகள் அச்சமடைந்திருப்பதாகவும், இந்த நகர்வுகளால் தான் அச்சமடைந்திருப்பதாகவும் இறுதியாக நிறைவேற்றப்பட்ட ஜெனிவா தீர்மானம் தொடர்பிலே ஜனாதிபதி வேட்பாளர்களின் நிலைப்பாடு என்ன என்றும் ஓய்வு பெற்ற ஸ்ரீலங்கா இராணுவ தளபதி ஜெகத் டயஸ் கேள்வி எழுப்பியுள்ளார் எனவும், ஜெகத் டயஸ் இறுதி யுத்தத்தின் போது கிளிநொச்சியில் கட்டளை தளபதியாக பணியாற்றி 2015ஆம் ஆண்டிலே ஓய்வு பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. எனவே ஏனைய செய்திகளையும் பார்த்து விடலாம். ரணில் சஜித்தை இணைக்க முயற்சி, திரைமறைவிலே தீவிர நடவடிக்கை என அனுர தெரிவிப்பு என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதற்கான பேச்சுவார்த்தை வடக்கிலேயே இடம்பெறுவதாகவும் பார்த்திருந்தோம். ஜனாதிபதி தேர்தலிலே ரணிலும் சஜித்தும் இணைந்து கொள்வது தொடர்பிலே பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்ற சாதகமான நிலைமையை மாற்றி அமைப்பதற்காக ஜனாதிபதியானதும் எதிர்க்கட்சி தலைவரதும் பரப்புரை பிரிவிலே அது தொடர்பான விடயங்கள் விரிவாக உட்பக்கத்திலே தரப்பட்டிருக்கின்றன. அந்த பரப்புரை சம்பந்தமான விடயங்களிலே இரண்டாவது நிலையிலே உள்ள தலைவர்கள் செயற்பட்டு வருவதாகவும், அந்த இரண்டாம் நிலை தலைவர்கள் இரு தரப்பினரையும் இணைத்து செயற்பட வைப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித்துக்கும் தான் மோதல்கள் இடம்பெறுகிறதே அன்றி இரண்டு தரப்பினரின் இரண்டாம் நிலை தலைவர்கள் தமக்குள் நெருக்கமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நெருக்கம் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தடுப்பதாகவே உள்ளது. நாம் பிரிந்திருப்பது விவேகமானதா இல்லையா? நாம் ஒன்று கூடி தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை மாற்றியமைக்க ஏதாவது செய்ய முடியாதா என அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே எந்த ஒரு வேட்பாளருக்கும் 50% வாக்குகள் கிடைக்காது என்று பல்வேறு கருத்து கணிப்புகளின் அடிப்படையிலே தெரிய வந்திருக்கிறது. ஆதலால் ரணில் மற்றும் சஜித் இருவரையும் இணைத்து தேர்தலை எதிர்கொள்வதற்கு வைப்பதற்கு பல்வேறுபட்ட பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாகவும் கொழும்பு ஊடகங்களில் செய்தி வெளியிட்டமையும் குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் ரணில் விடயம் பேசப்பட்டிருக்கிறது. சஜித் தொடர்பான விடயங்களிலே சமஷ்டி திட்டம் எதுவும் இல்லை சஜித் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். அதாவது எனது தேர்தல் அறிக்கையிலே சமஷ்டி தீர்வு தொடர்பிலே இதையும் உள்ளடக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். அண்மையிலே தமிழரசு கட்சி சார்பான விடயங்களில் சொல்லப்படுகின்ற விடயங்களிலே சமஷ்டியை எந்த வேட்பாளர் வலியுறுத்துகிறாரோ அவருக்கே எமது ஆதரவு என தெரிவித்திருந்தார்கள். ஆனால் சஜித் சமஷ்டி பற்றி எதுவுமே தெரிவிக்கவில்லை. இருப்பினும் சஜித்துக்காக இந்த அணியினர், தமிழரசு கட்சியில் ஒரு அணியினர் வாக்கு சேகரிக்க நிற்கிறார்கள். அதே நேரத்தில் ஆதரவு வழங்க முனைப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய இந்த இரட்டை நிலைப்பாடும் அவர்களுடைய வாக்கு மாறுகின்ற தன்மையையும் இந்த விடயங்களிலே நாங்கள் வடிவாக பார்த்து கொள்ளலாம். அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலில் 2024 அஞ்சல் வாக்களிப்பு நாளை ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பாம்பு தீண்டி இளைஞர் சாவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாம்பு தீண்டியதால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஜோகேஸ்வரன் கேசவன், அவருக்கு வயது 32 என்கின்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் சஜித்துக்கு வாக்களிப்பதையும் தவிர்த்து விட முடியும் இவ்வாறு தேர்தலை புறக்கணிப்புகின்ற காரணங்களால். எனவே சஜித்துக்கு வாக்களிப்பதை தவிர்க்கின்ற விதத்திலும் ஜனாதிபதியை வெற்றியடைய வைக்கும் விதத்திலும் பல்வேறு செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக அதிலே ஒன்றே இந்த பொது வேட்பாளர் எனவும் ஒரு புறத்திலே பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே இது சார்ந்த விடயங்களையும் நாங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்திலே புலமை பரிசில் செப்டம்பர் 15 என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. சஜித்தை ஆதரிக்கும் முடிவை ஒன்றிணைந்து நிறைவேற்றுவோம் என மாவை கூத்துக்கரணம் என தலைப்பிடப்பட்டதான செய்தியாக எனுமொரு செய்தி பார்க்கப்படுகிறது. நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம். மாவை சேனாதிராசா இந்த விடயம் தொடர்பாக தனக்கு தெரியாது, எவ்வாறு இவ்வாறு முடிவெடுக்க முடியும் என்கின்ற விடயங்களை வலியுறுத்தி பேசிய விடயங்களை பார்த்திருந்தோம். இன்றைய பத்திரிகையிலே சஜித்தை ஆதரிக்கின்ற முடிவை ஒன்றிணைந்து நிறைவேற்றுவோம் என அவருடைய பேச்சு வேறு திசையில் மாறியிருப்பதையும் பார்க்க முடிகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக எடுத்த தீர்மானத்தை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு தமிழரசு கட்சிக்கு இருக்கிறதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் பார்க்க முடிகிறது. ஒற்றையாட்சி வேட்பாளருக்கு ஆதரவு, தந்தை செல்வாவின் சித்தாந்தத்தை தமிழ் தலைகீழாக புரட்டி போட்ட தமிழரசு மக்கள் பாடம் புகட்டுவர் என ஸ்ரீகாந்தா சாடல் என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஸ்ரீ கணேசன் பேராசிரியராக பதவி உயர்வு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மூத்த விரிவுரையாளர் கே ஸ்ரீ கணேசன் பேராசிரியராக பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். இவரை பேராசிரியராக பதவி உயர்த்துவதற்கு பல்கலைக்கழக பேரவை முடிவெடுத்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழரசு கட்சியினுடைய முடிவை எதிர்க்கின்ற தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவராகவும் சொல்லப்பட்டு பின்னர் தேர்தல் பிற்போடப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் உக்கிரமடைந்த நிலையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்கள் அவை. இப்பொழுது திரு சுமந்திரன் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள்ளே வலுக்கின்ற உட்கட்சி பூசல், சஜித்தை ஆதரித்ததை ஏற்க முடியாத ஸ்ரீதரன் எம்பி காட்டம் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளே மோதல் நிலை வலுவடைந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலிலே சஜித்தை ஆதரிப்பதென்ற மத்திய குழுவினுடைய தீர்மானத்தை ஏற்க முடியாது என ஸ்ரீதரன் எம்பி காட்டமாக தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 27 பேர் ஆதரவாக தெரிவித்த கருத்துக்கு ஸ்ரீதரன் அவர்கள் எதிராக கருத்து தெரிவித்திருப்பது எவ்வாறான விடயங்களை எதிர்காலத்திலே கொண்டு வரும் என்கின்ற விடயங்களும், அதே நேரத்தில் இவை போலியாக தயாரிக்கப்பட்ட விடயங்களா என்கின்ற விடயங்களும் ஒருபுறம் பேசப்படுகின்ற நேரத்திலே தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்றைய தினம் வெளியிடப்பட இருக்கிறது. சார்ந்த விடயங்களையும் பார்க்க முடிகிறது. 15ஆம் தேதி புலமை பரிசில் பரீட்சை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பொருளாதார நெருக்கடியை தீர்க்கின்ற பொறுப்பு எமக்கானது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நாமல் ராஜபக்சே தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காணும் பொறுப்பு எனக்கும் எனது கட்சிக்கும் உண்டு. குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக பொறுப்பேற்ற வகையிலே நாங்கள் செயற்பட போவதில்லை என அவர் தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான கோடபாய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோரும் அந்த விடயத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதாவது அந்த தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதே நேரத்திலே முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய சமல் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச ஆகியோரும் அங்கே இருந்திருந்தார்கள். எனவே தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தினரை மக்கள் ஆதரித்து வருகின்ற நேரத்திலே இந்த தடவை தேர்தல் எவ்வாறு முடிவு அமையப் போகிறது என்கின்ற விடயங்களையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. மத்திய குழு தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம், பல்டி அடித்த மாவை என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. அலங்கார கந்தனின் தீர்த்தோற்சவத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்திகளும் பார்க்கப்படுகிறது. சுன்னாகம் போலீசாரால் குடும்பஸ்தர் மீது தாக்குதல், மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சுன்னாகம் போலீசாரால் குடும்பஸ்தர் ஒருவர் மீது கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலே இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என அதன் இணைப்பாளர் த. கனகராஜ் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் இருந்து வீழ்ந்த பெண் மரணம், சம்பியன்பேட்டிலே சம்பவம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மோட்டார் சைக்கிளிலே பயணிக்கக்கூடிய குடும்பத்தினர் இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும். யாழ் நகர பகுதிகளிலே சமிஞ்சை விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் கூட குறிப்பாக தாய் தன்னுடைய பிள்ளையை ஏற்றிக்கொண்டு செல்கின்ற சமயத்தில் கூட சிவப்பு எச்சரிக்கை விடப்படக்கூடிய நேரத்திலும் அவர்கள் அந்த பாதையை பயன்படுத்துகின்ற விடயங்கள் நன்றாக நாளாந்தம் பார்க்கின்ற விடயங்களாக இருக்கிறது. எனவே இந்த பெற்றோருடைய பொறுப்பேற்ற தனங்களும் இந்த நேரங்களிலே இந்த விபத்துக்கள் செய்தியை பார்த்தாவது குறைய வேண்டும். இதே நேரத்தில் இலங்கை மற்ற நாடுகளிலிருந்து கடன் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. குடும்ப ஆட்சியே ராஜபக்சவினர் முன்னெடுத்தனர், அனுர தெரிவிப்பு என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு அமைச்சரவை அனுமதி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கருத்து கணிப்புகளை அவதானித்து கைது செய்யுங்கள், போலீசாருக்கு பணிப்புரை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான அறிவித்தல்களும் தரப்பட்டிருக்கிறது. மன்னார் ஆயரிடம் ஆசி பெற்றார் அரியநேந்திரன் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது செல்வாவின் பாதையை புரட்டிய தமிழரசு கட்சி, மக்கள் சிறந்த பாடம் புகட்டுவர், ஸ்ரீகாந்தா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஒற்றையாட்சியை பின்பற்றுகின்ற தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கியதன் மூலம் தந்தை செல்வாவின் சித்தாந்தம் தலைகீழாக புரட்டியுள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மூத்த சட்டத்தரணி நல்லதம்பி ஸ்ரீகாந்தா தெரிவித்தார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழரசு கட்சி மத்திய குழு தீர்மானத்தை ஏற்க முடியாதென திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சுமந்திரன் பொய்யர் என்பது மக்களுக்கு தெரியும் என கஜேந்திரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய ராச்சியவில் சமஷ்டி இருக்கிறது என்கின்ற தமிழ் என்று தமிழ் மக்களை ஏமாற்றிய சுமந்திரன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கிவிட்டு மக்களுக்கு பொய் விளக்கம் கூறுவார் என தமிழ் மக்களுக்கு நன்கு தெரியும் என்று தேசிய மக்கள் முன்னணியினுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. தமிழர்களை அழிப்பதற்கு சிங்களவர்கள் தேவையில்லை, தமிழ் தலைவர்களே போதும், அன்னராசா சீற்றம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழர்களை கூறு போட்டு தமிழர்களுடைய இருப்புகளை அழிப்பதற்கு ரணிலோ சஜித்தோ அனுரவோ அல்லது நாமல் ராஜபக்சவோ தேவையில்லை, எமது கட்சி தலைவர்களே போதுமென வடக்கு மாகாண மீனவ அமைப்பின் பிரதிநிதியான அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே பொது வேட்பாளர் விலக கூறுவதற்கு, அதாவது பொது வேட்பாளரை விலகுமாறு நேற்றைய தினம் திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளை பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். அது சார்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கூறுவதற்கு சுமந்திரனுக்கு எந்த அருகதையும் இல்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலக மாட்டார், விலகுமாறு கூறுவதற்கு சுமந்திரன் மட்டுமே கூறுவது சுமந்திரனுடைய விருப்பம் மட்டுமே என புளட் அமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்திருக்கிறார். தமிழரசின் தீர்மானம் தமிழரை பாதிக்காதென டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த பெண் மரணம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. பிரிவினைவாதம் தொடர்வதால் ஒற்றை ஆட்சியை பாதுகாப்பேன் என தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நாமல் ராஜபக்ஷ உறுதியளித்திருக்கிறார்.
பிரதமர் பதவியை சஜித்துக்கு கொடுக்குமாறு கூறிய சுமந்திரன் என்கின்ற செய்தி ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக தரப்பட்டிருக்கிறது. நாடு நெருக்கடியில் இருந்த போது பிரதமர் பதவி விலகிய சந்தர்ப்பத்திலே பிரதமர் பதவியை எதிர்க்கட்சி தலைவர் சஜித்துக்கு கொடுக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கூறிய போதிலும் சஜித் பிரேமதாச அதனை ஏற்காது ஒழித்து ஓடிவிட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். தமிழரசு கட்சி ஆதரித்தாலும் நான் பிரச்சார மேடையிலே ஏறப்போவதில்லை, CVK நழுவல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவித்தாலும் நான் மேடைகளில் பங்கேற்க மாட்டேன், எனது முடிவை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்திருக்கிறார். தலைவர் இல்லாமலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டத்திலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. பதில் தலைவராக இருந்து அங்கே அந்த கூட்டத்தில் இவ்வாறு தீர்மானம் எடுப்பதற்கு ஒரு விதத்திலே அவரும் ஒரு உடந்தையாக இருந்திருக்கிறார் CVK Sivagnanam அவர்கள். எனவே அவர் இவ்வாறு நழுவி இருப்பதானது அவருடைய இரட்டை தன்மையை காட்டுவதாகவே அமைந்திருக்கிறது. ஒரு வாக்காளருக்கு 109 ரூபாவை தேர்தல் செலவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்காளர் ஒருவர் சார்பிலே 109 ரூபாய் செலவிட முடியும் எனவும் அதற்கு அதிகமாக செலவு செய்வதாக நீதிமன்றம் நிரூபித்தால் அந்த வேட்பாளர் பதவியை இழக்க நேரிடும் எனவும் 3 வருட காலத்துக்கு அந்த வேட்பாளர் தனது குடியுரிமையை இழக்க வேண்டி நேரிடும் எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளிலே சமத்துவ கட்சி சஜித்துக்கு ஆதரவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அரச ஊழியர் சம்பள அதிகரிப்பு 2025 ஜனவரி முதல் அமுல் என அமைச்சர் சுசீல் அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஊழல் மோசடி அரசியல்வாதிகளின் கோப்புகள் சஜித் அனுர கைகளில் என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அனுரகுமரவினால் அரசை அமைக்க முடியாது விஜயதாசா கூறுகின்ற காரணங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முதல் வாக்கு பொது வேட்பாளருக்கு, இரண்டாவது வாக்கு சஜித்துக்கு ஜாலில் பீரிஸ் கோரிக்கை என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் விரும்பியது போன்று தமிழ் பொது வேட்பாளருக்கு உங்களுடைய முதலாவது வாக்கை செலுத்தி இரண்டாவது வாக்கை சஜித் பிரேமதாசவுக்கு செலுத்துமாறு எம்பியான பேராசிரியர் GL Peiris கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்களும் பார்க்கப்படுகிறது. எனவே இது எவ்வாறு வாக்களிப்பது என்பது குறித்து மக்களும் தெளிவாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இது ஒரு வித்தியாசமான ஜனாதிபதி தேர்தலாக இருக்க போகிறது. 50% வாக்குகள் எந்த ஒரு வேட்பாளரும் பெற முடியாத நிலைமையிலே இந்த விடயம் இடம்பெறப் போகிறது. எனவே இது குறித்து நேற்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவை சார்ந்தவர்களும் தெரிவித்திருந்தார்கள். வாக்கு எண்ணுகின்ற பணிகளிலே விருப்பு வாக்கு எண்ணுகின்ற பணியும் இந்த தடவை இருக்க போகிறது. எனவே அதற்கும் தயாராக வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். இதே நேரத்திலே வவுனியாவிலே எரிபொருள் நிரப்பு நிலையத்திலே போலீசார் முன்னிலையிலே ஊழியர்கள் மீது தாக்குதல் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம், தமிழரசு கட்சி மத்திய குழுவினுடைய தீர்மானத்தை ஏற்க முடியாதென லண்டனில் இருந்து ஸ்ரீதரன் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக தலைவர் தேர்தலிலே திரு சுமந்திரன் அவர்களுக்கு எதிராக வாக்களித்த அந்த மத்திய குழுவினரும் தமிழரசு கட்சியினரும் திரு சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக இந்த கருத்துக்களை வெளியிட்டிருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. எனவே தமிழரசு கட்சிக்குள் என்ன நடக்கிறது என்கின்ற விடயங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே புலமை பரிசில் பரீட்சை அட்டவணை வெளியானது என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. 109 விட அதிக செலவு செய்தால் பதவி பறிபோகும். அதாவது 109 ரூபாவை விட அதிகளவு செலவு செய்தால் பதவி பறிபோகும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதரனின் நிலைப்பாடும் கருத்தில் கொள்ளப்பட்டது. CVK Sivagnanam தெரிவித்திருக்கிறார். ஸ்ரீதரன் எம்பியின் நிலைப்பாடு உள்ளிட்ட பல விடயங்களையும் கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம் எடுக்கப்பட்டது என அந்த கட்சியினுடைய மூத்த துணைத் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்திருக்கிறார். எனவே இங்கே எது உண்மை என்கின்ற விடயங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதனிடத்திலே கட்சி எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம் என தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை பெல்டி என சொல்லப்படுவதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தல் சட்டத்தை மீறினால் அரச பதவி பறிக்கப்படும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மருத்துவர்கள் இன்று வேலை நிறுத்தம் என்கின்ற ஒரு அறிவிப்பும் பார்க்க முடிகிறது. அரச ஊழியர்களின் சம்பளம் 24 தொடக்கம் 50% வரை அதிகரிக்கும் அனுமதி அளித்திருக்கிறது அமைச்சரவை. அந்த செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் அறிக்கை இன்று எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. வெளியானது நாமலின் தேர்தல் அறிக்கை. தமிழர் பிரச்சினை குறித்து எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. ஒற்றையாட்சி பாதிக்கப்படும் எனவும் பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் எனவும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு வளமையான ராஜபக்ச குடும்பத்தினுடைய தேர்தல் விஞ்ஞாபனமாகவே பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு தீர்வு தருவேன் கிளிநொச்சியிலே சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே பல்வேறுபட்ட முக்கிய செய்திகளையும் பார்க்க முடிகிறது. 23 வேட்பாளர்கள் மாயம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொலைபேசி இலக்கங்களும் போலி என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.